இரும்பு காலம். கற்களை ஆயுதங்களாக பயன்படுத்தி வந்த மனிதன் உலோக அறிவை பெற்றான். அவ்வாறு அவன் பயன்படுத்திய உலோகங்கள் செம்பு மற்றும் இரும்பு ஆகும். குறிப்பாக தமிழகத்தில் கிடைக்கும் அதிகப்படியான இரும்புத்தாது தமிழகத்தில் இரும்பு காலம் உருவாவதற்கு அடித்தளமாக அமைந்தது. தமிழகத்தில் இரும்பின் பயன்பாடு இன்றிலிருந்து சுமார் ஐயாயிரத்தி முந்நூறு ஆண்டுகள் பழமையானது. தமிழ்நாட்டின் தூத்துக்குடி மாவட்டத்தில் தாமிரபரணி ஆற்றங்கரையில் அமைந்துள்ள சிவகலை என்னும் தொல்லியல் இடத்தின் ஆய்வு முடிவுகள் தமிழகத்தின் இரும்பின் பயன்பாடு பொது ஆண்டுக்கு முன்பு மூவாயிரத்து முன்னூற்று நாற்பத்தி ஐந்து ஆண்டுகள் பழமையானது என்று அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்டுள்ளது. இரும்பு கால பண்பாட்டைச் சேர்ந்த தொல்லியல் இடங்கள் தமிழகம் முழுவதும் மூவாயிரத்துக்கும் மேற்பட்டது காணப்படுகின்றன. அவற்றுள் ஒன்றுதான் தஞ்சாவூர் மாவட்டத்தில் பூதலூர் வட்டத்தில் அமைந்துள்ள பாலையப்பட்டி என்னும் கிராமத்தில் அமைந்துள்ள காராளையன் மேடு.
இரும்புங்கிறது இப்ப நம்ம மனித வாழ்க்கையில பாத்தீங்கன்னா எல்லா இடங்களையும் நம்ம இரும்பு காணப்பட்டுக்கிட்டே தான் இருக்கு. அதாவதுன்னா இப்ப இரும்பு வந்து பாத்தீங்கன்னா நம்ம மனிதர்கள் அதிக அளவுல நம்ம பயன்படுத்த ஆரம்பிச்சோம். இந்த இரும்பு பயன்பாடுங்கிறது நமக்கு எப்ப தோன்றுச்சுன்னு பாத்தீங்கன்னா புதிய கற்காலத்தோட இறுதி பகுதியில நமக்கு இரும்பு பயன்பாடுங்கிறது தோன்றுச்சு. அதை தான் நம்ம இரும்பு காலம்னு சொல்றோம். இந்த இரும்பு பாத்தீங்கன்னா உருக்கி நம்ம பயன்படுத்துறோம். இரும்பு உருக்குங்கிற பொருளுங்கிறது பாத்தீங்கன்னா ஒரு மீட்டர்ல இருந்து ஒண்ணு புள்ளி அஞ்சு மீட்டர் வரைக்கும் இது உயரமா இருக்கும். அதுக்குள்ள நம்ம அந்த இரும்பு மூலப்பொருட்கள் நம்ம வச்சு அதை சூடுபடுத்தும் போது அதுல இருந்து நமக்கு இரும்பு கிடைக்குது. இந்த இரும்பு பாத்தி உருக்காலை பாத்தீங்கன்னா நம்ம ஈரோடு மாவட்டம் கொடுமணல் பகுதியில ஒரு தொல்லியல் அகழாய்வு நடந்தப்ப அங்க நமக்கு இந்த இரும்பு உருக்காலை கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த இரும்புங்கிறது பாத்தீங்கன்னா கிருஷ்ணகிரி, தருமபுரி, ஈரோடு, சேலம் முதலிய மாவட்டங்கள்ல நமக்கு தமிழ்நாட்டுல கிடைக்குது. குறிப்பா இந்த இடங்கள் ஏன் சொல்றேன்னா இந்த இடங்கள் இப்ப தொழில்துறை வளர்ச்சியில ஒரு முக்கிய இடத்தை அடைஞ்சிருக்கு. இதுக்கு காரணம் அங்க இருக்கிற இரும்பு பயன்பாடு தான். இதே மாதிரி ஆதிச்சநல்லூர் பகுதிகளை அகழாய்வு நடந்தப்ப அங்க பல இரும்பு ஆயுதங்களை கண்டெடுத்திருக்காங்க. பாலையப்பட்டி பகுதியில பொதுமக்கள் அளித்த தகவல்கள் மற்றும் எங்களுக்கு கிடைத்த தகவல் அடிப்படையில நாங்க மேற்கொண்ட கலாய்வுல பாத்தீங்கன்னா எங்களுக்கு பல இரும்பு கழிவுப் பொருட்கள் கிடைச்சிருக்கு. இரும்பை உருக்கி மீதி கிடைக்கிற பொருள்கள் தான் இரும்பு கழிவுப் பொருள்பாங்க.
பானை ஓடுகள்.
பானையோட பயன்பாடு பானையோட பயன்பாடு நமக்கு எப்போ வருதுன்னு பாத்தீங்கன்னா, நாடோடிகளாக திரிந்த மனுஷன் ஒரு இடத்துல நிலையா தங்கி விவசாயம் பண்ண ஆரம்பிக்கிறான். அப்படி விவசாயம் பண்ணப்பட்ட பொருட்கள் அதிகமாகுது. அந்த அதிகமான பொருட்கள் பயன்பாடு போக உபரி அதிகமாகும் பொழுது அந்த உபரியை சேமிச்சு வைக்க வந்து நமக்கு பானையோட பயன்பாடு தேவைப்படுது. இந்த இடத்துலதான் பானை வந்து நமக்கு பயன்பாடு அதிகமாகுது. அப்படி அடிப்படையாக உருவாக்கப்பட்ட பானைகள் தான் காலப்போக்குல ஆடம்பரமா மாறப்படுது. அப்படி ஆடம்பரமா மாறின பானை ஓடுகள் நிறைய வகைகள்ல இருக்கு. அப்படி நாங்க போன பாளையப்பட்டியில என்ன மாதிரி பானை வகைகள் கிடைச்சுன்னு பார்க்கலாம். அங்க வந்து பாத்தீங்கன்னா கருப்பு சிவப்பு பானை ஓடுகள் பெரிய அளவுல நிறைய காணப்படுது. அது மட்டும் இல்லாம கருப்பு பானை ஓடுகள், சிவப்பு பானை ஓடுகள், சிவப்பு பூச்சி பானை ஓடுகள், சேமிப்பு மண் கலன்கள் போன்ற நிறைய வகையான பானை ஓடுகள் கிடைக்குது.
ஈமத்தாழிகள்.
அப்புறம் வந்து இந்த தாலிகள் வந்து ஒவ்வொருத்தர் மனுஷங்களோட உருவங்களுக்கு ஏற்ப தாலிகள் வந்து அமைக்கப்படுது. இப்போ ஒரு பொதுவாக ஒரு தாலின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏழரை அடி உயரத்துல இருந்து ஒரு ஒரு அடி ரெண்டு அடி உயரம் வரைக்கும் அமைக்கப்படுது. இப்போ பெரியவங்களா இருந்தாங்கன்னா ஏழரை அடி உயரத்துல ஒரு தாயோட கருவறை எப்படி இருக்கும், அதாவது வட்ட வடிவுல வந்து தாயோட கருவறை இருக்கும்ல, அதே மாதிரி உள்ள ஷேப் வச்சு வந்து செய்யறாங்க. இப்போ குழந்தைகள்னு பார்த்தீங்கன்னா அவங்கள அவங்கள புதைக்கிறதுக்கு வந்து ஒரு ரெண்டு அடி தாலியும், குறை மாசத்துல பிறந்த குழந்தைகளை வந்து புதைக்கிறதுக்கு அதுக்கு பேரு தொட்டில் பேழை அப்படின்னு வந்து சொல்றாங்க. பாளையம்பட்டின்ற இடத்துல வந்து மண்ணரிப்பு காரணமா வந்து மேற்பரப்புலேயே வந்து சில தாலிகள் வந்து தெரியுது. கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னெண்டு தாலிகள் வந்து அதே மாதிரி தெரியுது. இன்னும் எத்தனை தாலிகள் வந்து அந்த இடத்துல இருக்கும்னு வந்து தெரியல.
இறந்த பிறகு மனுஷனை ஏன் புதைக்கிறாங்க? இந்தோட முறை முறையோட பேர் என்ன?
அதாவது பார்த்தீங்கன்னா இந்த முறையோட பேர் பார்த்தீங்கன்னா ஈமத்தாழி முறை. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அளவிலான பானையை செஞ்சு அதுக்குள்ள மனிதனை போட்டு மண்ணுகளை வச்சு புதைக்கிறது தான் இந்த ஈமத்தாழி முறை. அதாவது பார்த்தீங்கன்னா பழங்காலத்துல மக்கள் நாடோடி கூட்டமாக வாழ்ந்துட்டு இருந்தப்ப அவங்க கூட யாராச்சும் இருந்தவங்க இறந்துட்டாங்கன்னா அவங்கள அப்படியே விட்டுட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் அது வந்து விலங்குகளை வந்து சேதப்படுத்தி சாப்பிட்ருக்கலாம், என்னென்ன இருக்கலாம். அதை பார்த்து அவனுக்கு இவனெல்லாம் நம்ம கூட இருந்த ஒருத்தர் இறந்துட்டாங்களேங்கிறதுக்காக ஒரு எமோஷன் தோன்றிருக்கலாம். அப்படி இருந்தப்ப அவனை குழி தோண்டி புதைச்சி வச்சுட்டு போறாங்க. புதைச்சி வந்து போனதுக்கப்புறம் எப்படின்னா நியோலித்திக் காலகட்டத்துல நம்ம விவசாயம் பண்ண ஆரம்பிச்சோம். விவசாயத்தால அதிகப்படியான உணவுப் பொருட்கள் கிடைச்சது. அந்த பொருள்களை பாதுகாத்து வைக்கிறதுக்கோசரம் பானைகளை செஞ்சாங்க. அந்த பானைகளுக்குள்ள அவங்க உணவுப் பொருட்களை போட்டு வச்சிருந்தப்ப நல்லா பாதுகாப்பா இருக்குங்கிறத அவங்க உணர்ந்திருக்காங்க. அதே நேரத்துல இப்படி புதைச்சி வச்சிருந்ததை விலங்குகள் எதுவும் பார்த்தீங்கன்னா நோண்டி எடுத்துருக்கலாம். அந்த மாதிரி இருக்கப்ப இது மாதிரி இதுக்குள்ள போட்டு நம்ம ஏன் வைக்கக்கூடாது, வச்சா அந்த உடலும் பத்திரமா இருக்கணும். அது மட்டும் இல்லாம பார்த்தீங்கன்னா இரும்பு காலத்துல மக்களுக்கு அதிகப்படியான மூட பழக்க வழக்கங்கள் இருந்துச்சு, மூட நம்பிக்கைகள். இறந்தவங்க திரும்பி வருவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருந்ததுனால இந்த மாதிரி போட்டு மேல ஒரு மூடி வச்சிருக்காங்க. இறந்தவங்க திரும்ப உயிரோட வந்து அந்த மூடியை திறந்துட்டு வெளியே வருவாங்கங்கிற அந்த நம்பிக்கை இருந்து அதனால சப்போஸ் இது அவங்க பண்ணியிருந்திருக்கலாம். ஆனா அதுக்கு எந்த விதமான இதுதான் இப்படிதான் நடந்திருக்கு அப்படிங்கிறதுக்கான எந்த விதமான ஆதாரங்களும் கிடைக்கல. அது இல்லாம எந்த வித அறிஞர்களும் சொல்லவும் கிடையாது.
நிலவியல் கூறுகள்.
வந்து என்ன வகையான மண்ணு காணப்படுதுன்னா, இது மக்கள் வாழ கிராம பகுதியில வந்து வண்டல் மண்ணாகவும், நம்ம போய் கள ஆய்வு செய்த அந்த இடத்துல வந்து இரும்பு தாதுக்கள் அதிகமாக காணப்படுற செம்மண் வகை தான் இருக்கு. நம்ம கள ஆய்வு செஞ்ச பாளையப்பட்டிக்கு வந்து எங்க இருந்து தண்ணி வருதுன்னு பாத்தீங்கன்னா, காவேரி கிளியாறுகள்ல இருந்து பிரிஞ்சு குறும்பூண்டிய குளத்துல வந்து தண்ணி நிறைஞ்சு அதுல வந்து உபரி நீர் மூலம் தண்ணி காட்டாறுகள் அடிச்சு வரப்பட்டு பாளையம்பட்டிக்கு வந்து சேருது. அது மட்டும் இல்லாம மழைக்காலங்கள்ல வந்து தண்ணி வந்து அந்த காட்டாறுல அடிச்சு வெள்ளமா வரும்போது காட்டாறு வெள்ளத்து மூலமா வர்ற தண்ணினாலதான் அங்க நம்ம நிலவேம்பு ஃபர்ஸ்ட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் மேடை சமமாக நடுவுல மட்டும் ஆறு போற தண்ணிக்கு தான் பாதை இருந்துச்சு. அங்க வர்ற வெள்ளத்தினால அடிச்சு வர தண்ணி மூலம் இந்த சைடு இருக்க வந்து கரை ரெண்டும் அரிச்சு தண்ணியோட தண்ணியா அடிச்சு செல்லப்படுச்சு. இதனால அங்க இருக்க மண்ணுக்குள்ள இருக்க முதுமக்கள் தாழிகள் வந்து நம்ம கண்ணுக்கு தெரியுது.
பொது தொல்லியல்.
மக்களை பொறுத்த அளவுல முதுமக்கள் தாழி அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு முன்னாடி வேற மாதிரியான கண்ணோட்டத்துல பார்த்தாங்க. பட் இப்ப மக்களுக்கு வந்து ஒரு பரவலான ஒரு எப்படி சொல்றது, ஒரு பரவலான விழிப்புணர்வு வந்து ஏற்பட்டிருக்கு. நாங்க போறோம், ஒருத்தர்கிட்ட போயிட்டு ஃபீல்டு ஒர்க் நாங்க விசாரிச்சு கேட்கிறோம். கேட்டப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, முதுமக்கள் தாலிங்கிற விஷயத்த அவருக்கு தெரிஞ்சிருக்கு. அது மக்கள் வந்து பழைய காலத்துல வந்து புதைக்கிறதுக்காக பயன்படுத்தின ஒரு விஷயங்கிறதும் தெரிஞ்சிருக்கு. தொல்லியல் துறையிட்டையும் கூப்பிட்டு இன்ஃபார்ம் பண்றதுக்கு அவங்க ஸ்டெப் எடுத்துருக்காங்க. அப்படிங்கிற பட்சத்துல பப்ளிக் ஆர்கியாலஜி, அதாவது தொல்லியலுடைய நோக்கங்கள்ல ஒண்ணான இந்த பொது தொல்லியல் அப்படிங்கிற விஷயம் வந்து இம்ப்ளிமெண்ட் ஆயிருக்கான்னு பார்த்தோம்னா இப்ப ரீசெண்ட் டயத்துல நிறையவே இம்ப்ளிமெண்ட் ஆயிருக்கு. மக்கள் ஒரு விஷயத்த பாக்குறாங்க, பார்த்த உடனே அதை வந்து நம்ம எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும்னு தான் நினைக்கிறாங்க தவிர மூட நம்பிக்கைகள் இருந்துச்சான்னு கேட்டோம்னா அது கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிட்டு வருது.
இது மாதிரி தொல்பொருள் இது ஆராய்ச்சிக்கு சொல்லலாம்னு கூட நினச்சிட்டு இருந்தேன். அது நமக்கு டைம்லாம் ஒன்றும் ஒத்து வரல. ஆட்டோமேட்டிக்காக எங்கள் ஊர் பிரசிடென்ட் வந்த ஃபார்மருக்கு வந்த பிறகு ஏதோ டிவிலாம் பேப்பர்லாம் நிறையா.
ரீசெண்டாக.
ஆமாம்.
நாங்க அந்த இடத்துல ரெண்டு விதமான ஃபீல்டு ஒர்க் நடத்தினோம். நாங்க ஃபர்ஸ்ட் இன்னொருத்தர்கிட்ட போயிட்டு நாங்க நேரடியாக இன்டர்வியூ எடுக்கும்போது அவர் வந்து எங்ககிட்ட என்ன சொல்றாருன்னா, இது வந்து நாங்க கடவுள் நினைச்சோம், சாமி நினைப்போம், பக்கத்துலதான் வந்து நாங்க விவசாயம் பண்றோம், பயமா இருக்கு, அதனால நாங்க அந்த இடத்துல வந்து சூட சாம்பிராணி எல்லாம் ஏத்தி நாங்க அதை வந்து ஒரு தெய்வமா வந்து வழிபடுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
இங்க சாமி கும்பிடுறது வந்து நீங்க வழி வழியா கும்பிட்டு இருக்கீங்களா சின்ன வயசுல இருந்து?
அப்படிலேருந்தே இந்த ஆடி பதினெட்டு ஒரு பொங்கல், ஒரு நல்ல நாள் பெரிய நாளுக்கு நம்ம நம்ம கணக்கு ஏணி வச்சுருக்கோம், போகிறோம் வர்றோம், நமக்கு ஒரு நல்லது கெட்டது நடக்கும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி அது முன்னோர்கள்லாம் சொல்லியிருக்காங்க.
ம். ம்ஹும். ஆமா.
அதனால ஒரு அங்கே இருக்கிற கூட்டத்தை அங்கே வேண்டிக்கிட்டு போய்.
அப்ப அதை பாக்குற அந்த கண்ணோட்டம்னு ஒண்ணு இருக்குல்ல, மக்கள் வந்து அதை ஒரே மாதிரியா பாக்குறாங்களான்னு கே-, பார்த்தோம்னா கிடையாது. ஒருத்தர் வந்து அதை சாமி நினைச்சு கும்பிடுறாரு, அந்த இடத்துல வந்து ஆடு மேய்க்கக்கூடிய ஒரு நபர் வந்து என்ன பண்றாருன்னா அதை பூதங்கிறாரு. அப்ப மக்கள் வந்து ஒரு ஒருத்தவங்களும் ஒரு ஒரு மாதிரியா பாக்குறாங்க. இன்னும் சிலர் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா அந்த இடத்துல புதையல் இருக்கும் அப்படிங்கறத நினைச்சு அதை தோண்டி வேற பாத்துருக்காங்க. சிலர் வந்து ஆடு மேய்க்க போகும்போது அதை நாங்க உடைச்சு பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
இந்த மா- மாடு கீடு ஓட்டி வரவங்க இப்படி தட்டி பார்க்கறது, சின்ன புள்ள இப்படி வரும்போது இப்படி அடிக்கிறது, தட்டுறது, இது போயிடுறது.
ம். ம்.
அப்புறம் அதில் சின்ன சின்ன கலைமை ஏதோ காசு கீசு வச்சுருப்பாங்க, என்னோட சில நோண்டி பார்ப்பாங்க.
ஆ.
அது ஒன்றும் இல்லை, ஒரு எலும்பு கூட கூட இல்லை.
அப்ப அப்படிங்கிற பட்சத்துல மக்கள் வந்து முதுமக்கள் தாலியை எப்படி பாக்குறாங்கன்னு பாத்தீங்கன்னா, மக்களை பொறுத்த அளவுல அது ஒரு விதமான ஒரு பிரமையான ஒரு விஷயமா இருக்கு. அதுக்குள்ள ஏதாவது இருக்கும், நம்ம வந்து அதுல இருந்து நம்ம நமக்கு தேவையான விஷயங்கள் ஏதாவது கிடைக்கும், தங்கம் இருக்கும், வெள்ளி இருக்கும்னு சொல்லிட்டு இந்த பொய்யான கருத்துக்களை வந்து நம்புறாங்க. எடுத்துக்காட்டுக்கு வந்து இப்ப கழுகு டூ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் வந்துச்சு. அந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா முதுமக்கள் தாலியில இருந்து நிறைய நகைகள் எடுக்கிற மாதிரியான ஒரு சீன் வந்து வச்சிருப்பாங்க. பட் அது உண்மையா பொய்யான்னு பார்த்தோம்னா முழுக்க முழுக்க பொய். அது முதுமக்கள் தாலியில அந்த அளவுக்கு நகை இருக்குமான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. இரும்பு கால பண்பாடு சேர்ந்த மக்கள் கிட்ட அந்த அளவுக்கு தங்கம் பயன்படுத்தினாங்கன்னா கிடையாது. ஏன்னா நம்ம கிட்ட தங்கத்தோட டெபாசிட்டிங் எதுவும் பெரிய அளவுல கிடைக்கல. அப்படிங்கிற பட்சத்துல தமிழகத்துல எப்படி தங்கம் இருந்திருக்க முடியும்? அதிகப்படியான தங்கம் இருந்திருக்காது, வெளியில இருந்து வேணா வாங்கியிருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய நே-, நேரத்துல மக்கள் வந்து அதை உடைச்சு பார்த்து உள்ள ஏதாவது இருக்கான்னு எடுக்கலாம்னு நினைச்சாங்கன்னா அது வந்து அந்த ஒரு தொழில் இடத்தை வந்து பாதிப்படையத்தான் செய்யுமே தவிர அது எந்த விதமான ஒரு நன்மையுமே கொடுக்காது.
மக்கள் ஒரு தொல்லியல் இடத்தை எப்படி பாக்குறாங்க அப்படிங்கிறது வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா பொதுமக்கள் வந்து ஒரு இடத்த வந்து ஒரு புதிதா இருக்கு, அவங்களோட இப்ப இருக்கக்கூடிய கல்ச்சருக்கு ஏத்த மாதிரி இல்லாம வேற மாதிரியான ஒரு பண்பாட்டை சே- காலநிலையை சேர்ந்த ஒரு பொருளா இருக்கு, ஒரு இடமா இருக்குன்னா அதை வேற மாதிரியான ஒரு சமுதாய கண்ணோட்டத்திலையும் அதை வந்து ஒரு மித்தாலஜிக்கலா கிரியேட் பண்ணி சில பொய் புனைப்பு புனைப்பு கதைகள்லாம் சேர்த்து என்ன பண்ணுவாங்கன்னா உள்ளூர் கதைகளோட சேர்ந்து அந்த இடத்துக்கு வேற ஒரு பேர் வைக்கிறது, வேற விதமான கதைகள் வச்சு பேசுறது, இந்த மாதிரி ஒரு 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 தொல்லியல் இடங்களுமே வந்து இருக்கும். நாங்க போய் இந்த நம்ம பாளையப்பட்டியை பத்தி கேட்டோம். அந்த இடத்துல அந்த தொழில் இடத்தை பத்தி அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா காராளன் மேடு அப்படின்னு சொல்றாங்க. என்னன்னு கேட்டா இல்லப்பா இந்த இடம் வந்து காராளன்ங்கிறவர் ஆட்சி பண்ணாரு அப்படின்னா.
இந்த இந்த ஏரியாவுக்குன்னு ஏதாவது கதை இருக்கா உள்ளூர்ல? நம்ம பழைய
ஒண்ணும் இல்லப்பா, இது வந்து காராளன்னு சொல்லி அப்பயே முன்னோர்கள் சொன்னது காராள வெள்ளாளன்னு.
ம். காராலயம் வெள்ளாலயம்.
ஆமா.
ஓகே.
அவங்க சோழ மன்னரான கரிகாலன் தான் அப்படி காராளன் மாத்தி சொல்றாங்களா, இல்ல காராளன்ங்கிற ஒரு பேர் வந்து அவங்களுக்கு வழி வழியா வந்து அஹ், தாத்தா சொன்னது பாட்டி சொன்னதுங்கிற மாதிரி வழி வழியா அவங்களே வந்து இப்படி ஒரு பேரை புதுசா வந்து உருவாக்குறாங்களா, இல்ல உண்மையாவே காராளன் ஒருத்தர் இருந்தாராங்கிறத கேட்டோம்னா அதுக்கு வந்து நம்ம கொஸ்டின் மார்க் தான் வைக்கணும். ஏன்னா நமக்கு அதுக்கு உண்டான ப்ராப்பரான ஆதாரம் இல்ல. ஒரு வாய்வழி செய்தியா அந்த இடத்துல காராளன் அப்படிங்கிற ஒரு பேரை வந்து அவங்க வந்து பதிவு பண்றாங்க.
மீண்டும் சந்திப்போம் மற்றும் ஒரு தொல்லியல் களத்தில்.